ശ്രീ സച്ചിതാനന്ദ അത്യായം മുപ്പത്തി ഒന്ന് ശ്രീ സായി പാരായ വിജയാനന്ദ്ാരോകർ മേഘാ പുലി ഇവകളെല്ലാം ബാബാവി മുന്നിലയിൽ ഉയർന്നീത്തനത് മരണ തരുവായിൽ ഒരുവനുക്കുള്ള ആശ അല്ലെ എണ്ണം അവനെ എതിർക്കാലത്തെ നിർണ്ണയിക്കുന്നത് கிருஷ்ணரின் கீதையில் எவன் என்னை முடியும் பெருவாயில் எண்ணுகிறானோ அவன் உண்மையில் என்னிடமே வருகிறான் அத்தருணத்தை பற்றி எண்ணுவான் அவன் விரும்பியபடியே செல்கிறான் என்று கூறுகிறார் நமது கடைசி பெருவாயில் ஒரு குறிப்பிட்ட நல்ல எண்ணத்தை நினைவில் கொள்ள வேண்டும் என்பதில் நாம் நிச்சயமாக இருக்க முடியாது இல்லை என்பதை விட பெரும்பாலும் பல்வேறு காரணங்களால் நம் வயது பீதியிலேயே அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன எனவே எப்போதாவதோ அல்லது நமது கடைசி தருணத்திலோ கொல்ல வேண்டிய நாம் விரும்புகிற புனித நினைவுகளை நம் மனதில் நிலைப்படுத்த நிலையான பயிற்சி அவசியம் எனவே கிளம்புவதற்கான இறுதி நேரம் வந்தபோது பிழக்கம் அடையாமல் இருப்பதற்காக எப்போதும் இறைவனை நினைவு கூர்ந்து அவளது நாமத்தை சதா காலம் எச்சரிக்குமாறு எல்லா ஞானிகளும் போதிக்கிறார்கள் அடியவர்கள் தம்மை தாமே முழுமையான ஞானிகளிடம் அர்ப்பணித்து விடுகிறார்கள் சர்க்கமும் அறிந்த ஞானிகள் அவர்களின் கடைசி காலத்தில் அவர்களை வழிநடத்த உதவுகிறார்கள் என்கிற நம்பிக்கை தான் அதற்கு காரணம் இம்மாதிரியான சில நிகழ்ச்சிகள் பின்வருமாறு முதல் நபர் சன்னியாசி விஜயானந்த் சென்னையை சேர்ந்த விஜயானந்த் என்ற ஞானி மானேஸ்வரருக்கு தீர்த்த யாத்திரை புறப்பட்டார் வழியில் பாபாவின் புகழை கேள்வியுற்று ஷிரடியில் தங்கினார் அங்கு ஹரித்வாரை சேர்ந்த சோம்தேவ் சுவாமியை சந்தித்தார் மானேஸ்ரோவர் பயணத்தை பற்றி அவர்களிடம் விவரங்கள் விசாரித்தார் கங்கோதரிக்கு மேல் மானேஸ்வரர் ஐநூறு மைல் உயரத்தில் இருந்து இன்னும் ஏராளமான பணி ஐம்பது காசு தூரத்திற்கு ஒரு மொழி மாற்றம் வழியில் யாத்திரைகள் ஏராளமாக கொள்ளை கொடுக்கும் பூடார் மக்களின் சந்தேக குணங்கள் போன்ற யாத்திரையில் உள்ள கஷ்டங்களை விவரித்தார் இதே சிவிமண்ட துறவி மனம் அரல் முற்றார் தமது விஜயத்தை ரத்து செய்தார் அவர் பாபாவிடம் சென்று சாட்சியமாக பண்ணிய போது பாபா கோபாவேசம் அடைந்து கூறினார் அந்த உபயோகமற்ற துறவியை துரத்துங்கள் அவரை நட்பு பயனற்றது பாபாவின் குணத்தை அத்துருவி அறியார் எனவே சோழ்படைந்தார் அமர்ந்து அங்கே நடந்து கொண்டிருந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தார் அது காலை நீல தர்பார் மசூதியின் கூட்டம் அதிகமாயிருந்தது பாபா பல்வேறு விதமாக ஆதாரிக்கப்பட்டார் சிலர் அவரின் கால்களை கழுவி கொண்டிருந்தனர் சிலர் அவரை கால் கட்ட வேண்டும் என்று புனித நீரை எதிர்த்து மனநிலையுடன் குடித்துக் கொண்டிருந்தனர் சிலர் கண்களால் அவற்றை ஸ்பரிசித்துக் கொண்டிருந்தனர் சிலர் சந்தனம் பூசினர் சிலர் அவர்கள் புனித இணைந்து நறுவணம் தடவினர் குலம் இவற்றை மறந்து அனைவரும் வழிபாடு செய்தனர் பாபா அத்துறவியிலே கோபம் கொண்டவராய் இருந்தாலும் அவர் பாபாவின் பால் பாசு நிரம்பியவராய் மசூதியை விட்டு போகவில்லை ஷிரடியில் அவர் இரண்டு நாட்கள் தங்கியிருந்தார் சென்னையிலிருந்து அப்போது அவருடைய தாயார் மிகவும் நோய்பாய்பட்டிருப்பதாக அவருக்கு கடிதம் வந்தது அவர் மிகவும் மனம் கலந்து தமது தாயார் அருகில் செல்ல விரும்பினார் ஆனால் அவரால் பாபாவின் அனுமதியின்றி செல்ல முடியாது எனவே தமது கரத்தில் கடிதத்துடன் பாபாவைக் கண்டு வீடு திரும்ப அனுமதி கேட்டார் வருங்காலத்தை அறிந்த எங்கும் நிறை பாபா அவரிடம் உன்னுடைய தாயாரை நீ இவ்வளவு நேசிக்கும் போது ஏன் துறவியானாய் சொந்த பந்தங்களும் ஆசாபாசங்களும் உடைக்கு ஒத்து வராது உன்னுடைய இருப்பிடத்திற்கு சென்று அமைதியாக அமர்ந்து பொறுமையுடன் சில நாட்கள் காத்தீர் வாதாவில் இருக்கிறார்கள் உனது கதவுகளை நன்றாக தாழிறு அதிக ஜாக்கிரதையாக இரு திருடர்கள் அனைத்தையும் எடுத்துச் சென்று விடுவர் செல்வமும் நிலையற்றவை இவ்வுடல் அழிவிற்கும் மரணத்திற்கும் உட்பட்டது இதை உணர்ந்து இம்மை மருமை பொருட்களின் மீதுள்ள பட்டு அனைத்தையும் விட்டுவிட்டு உனது கடமை செய் இவ்வாறாக செய்து எவன் ஹரியின் பாதங்களில் சரணாகரி அடைகிறானோ அவன் தொல்லைகள் யாரும் என்றும் விடுபட்டு பேராடர்ந்து பெண்மலையை எழுகிறார் அன்புடனும் பாசத்தவர்களே என்னை தியானிக்கிறார்கள் பரமாத்மா அவனை ஓடிச் சென்று உதவி புரிகிறார் உனது குந்தைய நன்கினைகளின் சேகரிப்பு அதிகம் எனவே நீ இங்கு வந்துள்ளாய் இப்போது நான் சொல்வதை கவனி உனது அந்திம வாழ்க்கையை ஆசைகளுத்து நான் எங்கள் பாகவதத்தை பாராயணம் செய்ய மூன்று முறை சப்தா செய் அதாவது பக்தி பூர்வமாக மூன்று வாரம் மூன்று முறை பாராயணம் செய்கிறேன் பரமாத்மா அவனிடம் மகிழ்வெய்தி கவலைகளை அழிப்பார் என்று அவரது பார்த்து பாபா இந்த சிகிச்சையை தேர்ந்தெடுத்தார் மரண தெய்வமான எவனை மகிழ்விக்கும் ராம விஜயம் படிக்கும்படி செய்தார் அடுத்த நாள் காலை குளித்து மற்ற தூய சம்பிரதாயங்களை செய்த பிறகு லெண்டி தோட்டத்தில் உள்ள ஒரு தனிமையான இடத்திற்கு சென்று படிக்க தொடங்கினார் இரண்டு முறை பாகவத பாராயணம் செய்தார் அதன் பின்னர் மிகாவுக்கு திரும்பினார் இரண்டு நாட்கள் தமது இருப்பிடத்தில் தங்கினார் மூன்றாவது நாள் பாபா அவரது உடலை ஒரு நாளைக்கு ஒரு நல்ல காரணம் கருதி பாதுகாக்கும்படி மக்களை கேட்டுக்கொண்டார் பின்னர் போலீஸ் வந்து உரிய விசாரணை செய்து உடலை அடக்கம் செய்யும்படி அனுமதி அளித்தது உரிய இடத்தில் தக்க மரியாதையுடன் அவரது புனித உடல் அடக்கம் செய்யப்பட்டது இவ்விதமாக பாபா துறவிக்கு உதவி அளித்து அவருக்கு நந்ததி அளித்தார் அடுத்த நபர் பாலாராம் ஆண்கள் பாலாராம் ஆண்கள் என்ற ஈழ வாசியான பாபாவின் அடியவர் ஒருவர் தம் மனைவி காலமான பின்பு பெரிதும் சஞ்சலம் அடைந்தார் வீட்டு பொறுப்பை தன் மகளிடம் ஒப்புவித்து விட்டு வீட்டை துறந்து ஷிரடி சென்று பாபாவுடன் வாழ்ந்து வந்தார் பாபா அவர் தன் பக்தியால் மகிழ்ந்து அவரின் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல திருப்பத்தை அழைக்க விரும்பினார் அதை அவர் இவ்வாறாக செய்தார் அவருக்கு ரூபாய் பன்னிரண்டு அளித்து சாதாரண ஜில்லாவில் உள்ள மச்சிந்திரக்கு சென்று வாழும்படி கோரினார் மாணவர் முதலில் பாபாவை பிரிந்து சென்று தங்கள் தங்குவதில் மனமில்லாதவராய் இருந்தார் ஆனால் இதன் மூலம் அவருக்கு ஒரு சிறந்த வாழ்க்கை முறையை கொடுத்துள்ளதாக உறுதி கூறி அவரை தீற்றினார் ஒரு நாளைக்கு மூன்று முறை தியானம் செய்யுமாறு கேட்டுக் கொண்டார் பாபாவின் சொற்களை நம்பி மாணவர் மச்சிந்திர வந்தார் இன்பமான காட்சிகள் தூய நீர் ஆரோக்கியமான காற்று சுற்றுப்புறம் தொடங்கினார் சில நாட்களுக்கு பிறகு ஒரு தெய்வீக அவர்களது சமாதி நிலையில் அல்லது தியானத்தில் தான் அதை பெறுகிறார்கள் ஆனால் மான்கரை பொறுத்த மட்டும் தியான நிலையில் இருந்து விடுபட்டு சாதாரண நிலைக்கு வந்த போதே அதை அவர் பெற்றார் பாபா தாமே அவன் தோன்றினார் மான்கர் அவரை பார்த்து விட்டது மட்டுமல்லாது தான் ஏன் அங்கு அனுப்பப்பட்டிருக்கிறார் என்றும் கேட்டார் பாபா பதில் அளிக்கையில் சிறடியில் பல்வேறு எண்ணங்களும் கருத்துக்களும் உன் மனதில் உருவமாக ஆரம்பித்தன உனது நிலையற்ற மனதை அடைக்கவே இங்கு உன்னை அனுப்பினேன் நான் சிறுடியில் இருப்பதாக நீ நினைக்கிறாய் பஞ்ச புதுக்களால் ஆனதும் மூன்றரை முழு நீள ஆனதுமாகிய உடம்பில் நான் வசிக்கிறேன் என்றும் அதற்கு வெளியில் நான் இல்லை என்றும் நீ நினைக்கிறாய் இப்போது நீ கண்ணார சிறடியில் கண்ட அதே மனிதர் தானா இவர் என்று தீர்மானித்துக் கொள் இந்த காரணத்திற்காக தான் உன்னை நான் அனுப்பினேன் என்று கூறினார் குறிப்பிட்ட காலம் அடித்த பின்னர் வான்கர் மச்சிந்திரை விட்டு நீங்கி தன் சொந்த ஊரான புனேவிலிருந்து தாதர் வரை அவர் ரயிலில் பயணம் செய்தார் ஆனால் அவர் டிக்கெட் பெற புக்கிங் ஆபீஸ்க்கு சென்ற போது மிகவும் கூட்டமாக இருப்பதை கண்டார் விரைவில் அவரால் டிக்கெட்டு பெற முடியவில்லை அப்போதுதான் இருப்பில் கோவத்துடன் ஒரு கிராமவாசி அவருக்கு அருகில் வந்து நீ எங்கு போக இருக்கிறார் என்று கேட்டார் மான்கர் தாவரத்தை என்று பதிலளித்தார் அவர்

இவ்விரண்டு நிபந்தனைகளும் நானா சாஹிப்பிடம் சேவைக்காக ஒரு பிராமணர் இருந்தார் அவர் தாத்தியா சாஹிப்பிடம் அனுப்பப்பட்டார் தாத்தியா சாஹிப் நூறு அழகி ஆரஞ்சு அடங்கி பெற்றார் அனுப்பியவர் யார் என்று தெரியவில்லை நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட்டதால் தாத்தியா சாஹிப் ஷிருதிக்கு போக வேண்டியதாயிற்று முதலில் பாபா அவரிடம் மிகவும் கோபாவயசம் அடைந்தார் ஆனால் படிப்படியாக தாத்தா சாஹிப் தமது அனுபவங்களால் பாபா கடவன அவதாரமே என்று உறுதி பெற்றார் பாபாவிடம் அத்தகைய அன்பு கூட்டு தனது மரணம் வரை அங்கேயே தங்கினார் அவருடைய முடிவு நெருங்கிக் கொண்டிருக்கும் போது அவரிடம் புனித வேதங்கள் படிக்கப்பட்டன முடிவு தருவாயில் பாபாவின் பாதத்திற்கு கொண்டு வரப்பட்டு குடிப்பதற்காக அவரிடம் தரப்பட்டது ஆனால் பாபா அவருடைய மரணத்தை கேள்விப்பட்டு ஓர் தாத்தியான மையிட்டு சென்றுவிட்டார் என்று மீண்டும் பிறக்க மாட்டார் என்றும் கவலையுற்றார் அடுத்த நபர் மேகா மேகாவின் கதை முன்னாலேயே இருபத்தி எட்டாம் அதிகத்தில் நாம் விளக்கப்பட்டிருந்ததை கண்டோம்

அது ஏதோ ஒரு நோயால் அல்லது பயங்கர துன்பத்தால் அவதியுற்று கொண்டிருந்தது அதனுடைய காவலர்களான மூன்று அதை ஊர்ஊராக எடுத்துச் சென்று காண்பிப்பதன் மூலம் பொருளீட்டி வந்தனர் அதுவே அவர்களின் ஜீவோ பாகமாகும் அந்த புலி அனுமதித்துக் கொண்டிருக்கும் வேதைகளின்றி அதை விடுவித்து குணமளிக்க அவர்கள் எடுத்துக்கொண்ட பலவித சிகிச்சை முறைகளும் பலமற்றதாகிவிட்டன அப்போது அவர்கள் பாபாவின் கோழை கேள்வியுற்று மிருகத்துடன் அவரை பார்க்க வந்தனர் தங்கள் கைகளில் சங்கலியுடன் அதை அவர்கள் கீழே கதவு அருவி அதை எப்பும்படி செய்தனர் குரூரமானது அத்துடன் நோய்வாய்ப்பட்டது எனவே அது இருப்பு கொள்ளாமல் இருந்தது மக்கள் அதை பயத்துடனும் பார்க்க முடிகிற தெற்கு உள்ளே சென்று புலியை பற்றிய அனைத்தையும் பாபா புலி அவருடைய அனுமதியுடன் அதை அவர் முன்னர் கொழந்தனர் புளி படிகளை நெருங்கியதும் பாபாவின் ஒளியினால் அதிர்ச்சி ஊற்றது தனது தலையை தாழ்த்தியது பாபாவும் புலியும் சந்தித்து ஏற்பட்ட போது அது படியேறி பாபாவை பாசத்துடன் நோக்கியது தனது வாயில் உள்ள மயக்கத்தை ஆட்டி அதை மூன்று முறை தலையில் அடித்து உணர்ச்சியற்று சாய்ந்தது அதை இறந்தது கண்டு தெர்வசிகள் முதலில் பெரும் துன்புத்து சோகம் நிரம்பியவர்களாக இருந்தனர் ஆனால் பக்குவம் அடைந்த எண்ணத்திற்கு பின் அவர்கள் தங்கள் நிலைக்கு திரும்பினர் புலி வியாதியால் பீடிக்கப்பட்டிருந்ததால் அது தனது முடிவை நெருங்கிக் கொண்டிருந்தது என்றும் அது மிகுந்த உடையதால் இருந்ததால் பாபாவின் பாதார வேந்த நிலையில் அவர் தன் நிலையில் மரணத்தை சந்திக்கும் நிலை அடைந்தது என்றும் கருதினார்கள் அது அவர்களின் கடனாளி கடந்து இருந்து விடுதலை அடைந்து தன் முடிவை சாயியின் சகன கவனங்களில் சமர்ப்பித்தது ஷிரடியில் மகாதேவ் மந்திரின் எதிரில் இந்த புலியின் சமாதி உள்ளது ஏதேனும் ஒரு ஜந்து ஞானிகளின் பாதங்களில் தலை தாழ்ந்து தன் முடிவை சந்தித்தது என்றால் அது அடைந்து விட்டதாக கருதப்படுகிறது அத்தகைய ஜந்துக்களை பொறுத்தவரை அவைகள் என்று என்னென்ன அத்தகைய மகிழ்ச்சிகரமான முடிவை அத்தியாயம் அத்தியாய உற்பத்தி ஒன்றை முடிவடைகிறது ஸ்ரீ சாயை பணியாளர்களுக்கும் சாந்தி நிலவிக்கும் ஸ்ரீ சச்சிதானந்த சமர்ப்ப சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கீ ஜெய்